இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கார்த்திகை மாதம் முழுவதும் கடும் மழை போல உங்கள் வீட்டிலும் பண மழை பொழிய வேண்டுமா? நிலை வாசலில் இந்த 2 விளக்கை ஏற்றுங்கள் போதும். அது என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்ற மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். விளக்கு வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பண கஷ்டம் தீர்வதற்கும் வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் கார்த்திகை மாதம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருந்து மாலை அணியக்கூடிய முக்கியமான மாதம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யும் மழையைப் போல நம் வீட்டில் பண மழை பொழிய வேண்டுமென்றால் நிலை வாசலில் என்ன தீபம் ஏற்ற வேண்டும், அந்த தீபத்தில் என்னென்ன பொருட்களை சேர்க்க வேண்டும் என்று இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் மக்களே. சில பேர் வீடுகளில் எல்லாம் மார்கழி மாதத்தில் தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவார்கள். ஆனால் கார்த்திகை மாதம் முதல் நாளிலிருந்து மாலை நேரத்தில் நிலைவாசலில் 2 மண் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வைப்பது குடும்பத்திற்கு அத்தனை நல்லது. கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ள வேண்டும். சாதாரண பஞ்சித்திரி போட்டு கொள்ள வேண்டும். நிலைவாசலில் சின்ன சின்ன 2 தட்டு வைத்து அந்த தட்டுக்கு மேல் இந்த மண் அகல் விளக்கை வைத்து நிலைவாசலில் இருபுறமும் இந்த தீபங்களை அழகாக ஏற்றி வையுங்கள். முடிந்தால் அந்த விளக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூ வையுங்கள், இன்னும் சிறப்பு. இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு எங்கள் வீட்டில் வறுமை என்னும் இருள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். வீட்டில் செல்வ மழை பொழிய வேண்டும் என்று கிரக லட்சுமியிடம், குல தெய்வத்திடம், மகாலட்சுமியிடமும் வேண்டுதல் வைத்தால் உங்கள் வீட்டிற்குள் அன்றாடம் பணம் வந்த வண்ணம் இருக்கும். இந்த விளக்கில் நாம் போட வேண்டிய அற்புதமான 3 பொருட்கள் இருக்கின்றது. மூன்றுமே மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடியது, வாசம் நிறைந்தது. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு அரைத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு காற்று வெளியில் புகாமல் மூடி வைத்துக் கொள்ளுங்கள். நிலை வாசலில் விளக்கு ஏற்றி இருக்கிறீர்கள் அல்லவா, அந்த எண்ணெயில் 2 அல்லது 3 சிட்டிகை இந்த பொடியை போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த வாசம் நல்ல தேவதைகளையும் மகாலட்சுமியையும் வசியம் செய்து உங்கள் நிலை வாசலில் நிரந்தரமாக அமர வைத்துவிடும். உங்கள் வீட்டிற்குள் வறுமையை நெருங்கவே விடாது. அத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்கு இது. இந்த 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் எந்த வீட்டு நிலை வாசலில் ஏற்றப்படுகின்றதோ அந்த வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ஏற்றி பாருங்கள்.
கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது. தேவைப்படுபவர்கள் மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த விஷயங்களை பின்பற்றி பலன் பெறலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.